இந்த வனத்தை கலத்தீர்கள். உடனே வர வேண்டும் தாய்.
மகனே, இந்த நார்த்தாமலை எல்லையிலே கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தாழை வனத்திலே எதற்காக குடிகொண்டுள்ளேன் தெரியுமா? இந்த நார்த்தாமலை எல்லையிலே ஆண்களை கண்டால் அடித்து வருகிறார், பெண்களின் கற்பை சூறையாடி வருகிறார். இந்த மயூசாரங்களை அழிப்பதற்காக இந்த பூலோகத்தில் கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தையாக புறப்படுத்தி ஏழு எல்லைகளிலே அமர்த்தி ஏழு காவலர்களாக மாறினேன். எங்கெல்லாம் குடிகொண்டுள்ளேன் தெரியுமா?
கூறுங்களம்மா.
மகனே, நான் குடிகொண்டுள்ள அந்த ஏழு எல்லையும் கூறும் பொழுது இங்குள்ள பெண்கள் எந்தெந்த பெண்கள் என்னை மனதார நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அந்த பெண்கள் மீது அருளாக இறங்கி இந்த ஏழு கரகத்தையும் எடுத்தாடச் செய்து, அப்படி இந்த கூட்டத்தில் என்னை மனதார நினைத்து வணங்குகிற பெண்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போமா?
ஓஹோ தாயே, உன்னை வணங்காத இந்த உயிரினங்கள் எங்குமே இல்லை. இங்கே இருக்க அமர்ந்திருக்கும் ஆண்களும் பெண்களும் என் தாயே நஞ்சம் என்று உன்னையே நஞ்சம் என்று வந்து கொண்டிருப்பவர்கள் மீது நீயாத்தான் அருளாக இறங்கி எனக்கு ஓடோடி வந்து காட்சி கொடுக்க வேண்டும் தாயே. இப்பொழுது சாமி அழைக்கிறேன். இந்த ஏழு சக்தி ஒரு சக்தியாக உருவாக்கி அந்த மகிஷாசுர அரக்கன் என்று சொல்லக்கூடியவன் ஆக்குரசவனை அழிக்க வேண்டும். அழிக்க வேண்டும் என்றால் தாயே தாயே கண் திறந்தம்மா, உன்னுடைய உருவம் எந்த உருவத்தில் வருவாய் என்று தெரியாது, எந்த விதமாக நீ மாறுவாய் என்று தெரியாது தாயி. இந்த மண்ணிலே நீ பிறந்தது உண்மை என்றால், இந்த மண்ணு மக்களை கட்டி காப்பது உண்மை என்றால், அந்த மைசூர் அரக்கன் என்று சொல்லக்கூடிய அட்டுழிய படைத்தவனை அழிக்க வேண்டும். அப்படி நான் உன்னுடைய சக்தி ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக உருவாக வேண்டும். எங்கே இருந்தாலும் உன்னுடைய பிள்ளையை வந்து கரகத்தை எடுத்து என் கையில் கொடுக்க வேண்டும் தாயி.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
ஆ
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நல்லா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி வாரும் அம்மா.
பெரியவை பார்ப்பவண்டா பார்ப்பவண்டா நல்லா பெருமிட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே பெரியம்மா பாப்பவளே பாப்பவளே தாயே பெருப்பட்ட முத்துமாரி வாரும் அம்மா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நல்லா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி வாரும் அம்மா.
மலைகரை அம்மையாக அம்மையாக நல்லா பெருமிட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே பெரிய அம்மையாக அம்மையாக தாயே பெருப்பட்ட மகமாயி வாரும் அம்மா.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நல்லா குடிபட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி வாரும் அம்மா.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக நல்லா பெருமிட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே பேருப்பட்ட மகமாயி வாரும் அம்மா.
இருந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே நல்லா குடிபட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி வாரும் அம்மா.
முடக்கமே பார்ப்பவட்டா பார்ப்பவட்டா நல்லா பெருமிட்ட மகமாயி மகமாயி.
தாயே இருக்கம பாப்பவளே பாப்பவளே தாயே வேறுபட்ட மகமாயி வாரும் அம்மா.
வைத்தியூர் எல்லையிலே எல்லையிலே நல்லா குடிபட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே வகுத்தொரு எல்லையிலே எல்லையிலே தாயே வேறுபட்ட முத்துமாரி வாரும் அம்மா.
பையக்கவி பார்ப்பவட்டா பார்ப்பவட்டா நல்லா பெருமிட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே வகுத்தம பாப்பவளே பாப்பவளே தாயே வேறுபட்ட முத்துமாரி வாரும் அம்மா.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நல்லா குடிபட்ட முத்துமாரி முத்துமாரி.
தாயே கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே வேறுபட்ட முத்துமாரி வாரும் அம்மா.
கண்ணமை பார்ப்பவட்டா பார்ப்பவட்டா நல்லா பெருமிட்ட மகமாயி மகமாயி.
தாயே கண்ணம்மா பாப்பவளே பாப்பவளே தாயே வேறுபட்ட முத்துமாரி வாரும் அம்மா.
அப்படி என்றால் இந்த கூட்டத்தில் உள்ள பெண்கள் இவ்வளவு பேர் தான் என்னை மனதார நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்களா?
இருப்பார்கள் தாயே.
கிடையாது. இந்த கூட்டத்தில் இன்னும் இருக்கிறார்கள். யார் யார் இருக்கிறார் என்று பார்ப்போமா?
ஆ ஆ ஆ ஆ எங்க வந்தீர்கள் தாயே?
மகனே, ஆறு கன்னிக்கும் இளைய கன்னியாக, ஏழாவது கன்னியாக நான் எங்கு புறப்படுத்தேன் தெரியுமா? திருச்சி எல்லையிலே, கொள்ளிடமாற்றம் கரையிலே, அந்த சமயபுரத்து மந்தையிலே சாய்ந்தேன்.
ஆ ஆ ஆ
சமயபுரம் சமயபுரம் எனக்கு சாதித்தது கண்ணபுரம் கண்ணபுரம்.
தாயே சமயபுரம் சமயபுரா தாயே சாந்தது கண்ணாபுரா கண்ணாபுரா.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே நல்லா சங்கரச்ச முத்துமாரி முத்துமாரி.
தாயே சமயபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி வாரும் அம்மா.
சங்கமல அம்மையாக அம்மையாக நல்லா பெருமிட்ட மகமாயி மகமாயி.
தாயே சங்கமல அம்மையாக அம்மையாக தாயே குடிகொண்ட முத்துமாரி வாரும் அம்மா.
இந்த ஊரு எல்லையிலே எல்லையிலே நல்லா கண்டிருந்த நாயகியே நாயகியே
தாயே, இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே கண்டிருந்த மாரியம்மா ஓடி வாம்மா.
கட்டிருந்த மாரியம்மா மாரியம்மா நீதா ஓடி வர வேணுமடி வேணுமடி.
தாயே தாயே
கண்ணு சிவக்கலையா சிவக்கலையா உனக்கு கடுக்கும் ஆகலையா ஆகலையா.
கண்கள் சிவக்கல்லையா சிவக்கலையா உனக்கு கடுங்கோவா கல்லையா முத்தாலம்மா.
மூக்கு சிவக்கலையோ சிவக்கலையோ உனக்கு முழுக்கமாகலையோ ஆகலையோ.
தாயே முக்கி சிவக்கலையோ சிவக்கலையோ உனக்கு முக்கோவாகலையோ ஆகலையோ.
கூப்பிட்டழைக்கிறனே அழைக்கிறனே நீதா கண்டிருந்த நாயகியே ஓடிவாடி.
தாயே கூப்பிட்டு அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே நீதா வல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
வருந்தி அழைக்கிறது அழைக்கிறது முதல் வாசலுக்கு கேட்கலையா கேட்கலையா.
மகனே, இந்த ஏழு கரகத்தையும் ஓர் உருவமாக மகமா என்று அமைத்து தர வேண்டும் மகனே.
அப்படி ஆகட்டும் தாயே.
அந்த அரக்கன் உங்களை கண்ணில் தென்பட்டால் அவனை என்னிடம் அழைத்து வர வேண்டும் மகனே. சென்று வா.
தாயே, உன்னுடைய சக்தி இருக்கிறது நான் உலகத்திலே கண்டுவிட்டேன். இந்த உலகத்திலே உன்னுடைய சக்தி இருக்கிறது என்று நான் நிலைநாட்டி விட்டாய் தாயே. அப்படியானால் அந்த மைசூர் அரக்கனாகப்பட்டவன் எந்த எல்லையிலே இருந்தாலும் சரி அண்ணவனை அடித்து இழுத்து வந்து உன் காலடியிலே சமைத்து விடுகிறேன் தாயே.
மகனே, ஏழு கரகத்தையும் ஓர் உருவமாக உருமாற்றுறது மட்டுமல்லாமல் இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் திருநீர் கொடுத்து ஆசீர்வாதம் செய்துவிட்ட பிறகுதான் தாங்கள் வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் தாயே. தாங்கள் கூறிய பிரகாரம் இந்த நாட்டு மக்களுக்கு என்னை எங்களை நாடி வரும் பக்தர்களுக்கு அத்தனைகளுக்கும் நான் விவிதியை கொடுத்து விட்டு அன்னவர்களுக்கு விண்ணுக்கு மண்ணுக்கு ரெண்டு காட்சி கொடுத்து விட்டு உன்னை வருந்தி அழைத்த அந்த மைசூர் அரக்கனை உன் காலடியில கொண்டாந்து நிறுத்தி விடுகிறேன் தாய்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே வாருங்கள். இந்த ஏழு கரகத்தையும் உன்னுடைய மைந்தர்கள் கையில கொண்டாந்து கொடுத்து நீங்க உங்களுடைய உத்தரவு கொடுக்க வேண்டும் தாயே.
வாங்கம்மா தாயே, வாங்க வாங்க, கொண்டு வாங்க.
வாங்கம்மா வாங்க ஆத்தா, அப்படியே வாங்க, அப்படியே
ஏய், விபூதி கொடுத்தாச்சுமா?
பொறுமையா பொறுமையா.
இல்ல மொத்தமா வாங்க சாமி. ஏழு கரகம் ஒரே கரகமா இறங்க போகுது. எல்லாம் மொத்தமா வரிசையா வாங்க. ஆமா, எல்லாரும் வந்து திண்ணூறு வாங்கிட்டு போங்க. ஏழு கரகத்தை தொட்டு கும்பிட்டுட்டு எல்லாரும் திண்ணூறு சின்ன கருப்பு கையில வாங்கிட்டு போங்க. எல்லாம் அப்படி பின்னாடி இருக்கிற எந்திரிச்சு வாங்க.
எல்லாரும் வந்து விரும்பி அங்க வாங்கம்மா.
வாசன் முன்னாடி வா, கரகத்தை வா, முன்னாடி வந்து கொடு, கரகத்தை கொடு. ஏழு கரகம் ஒரே ஆகுற நேரம். வாசன் முன்னாடி வா.
விரும்பி வாங்க.